எறிபத்த நாயனார் கொங்கு நாட்டில் அமைந்துள்ள கருவூர் சோழ மன்னர்களின் முக்கிய தலைநகரங்களில் ஒன்றாகும். இயற்கையின் அழகும் மனிதனால் கட்டப்பட்ட அதிசயங்களும் ஒன்றுக்கொன்று போட்டி போடும் ஊர். இது பசுபதீஸ்வரரின் பழமையான ஆனிலை கோயில். அத்தகைய நகருக்கு புகழைச் சேர்க்கும் வகையில், இறைவனின் பக்தர் ஒருவர் எறிபத்தர் என்பவர் வாழ்ந்து வந்தார். எங்கெல்லாம் இறைவனின் பக்தர்கள் சிரமப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் அவர்களை காக்க கோடரியால் காட்சியளித்தார். சிவகாமியாண்டார் என்ற முதியவர் இருந்தார். அவர் பசுபதீஸ்வரருக்கு நறுமண மாலைகளை அர்ப்பணிக்கும் சேவையில் தனது மனதையும் உடலையும் ஈடுபடுத்தினார். ஒரு நாள் காலையில், அவர் வழக்கம் போல், அவர் தனது கூடையை புதிய பூக்களால் நிரப்பினார். மேலும் அவரது மனதில் கடவுள் எண்ணங்களை நிரப்பினார். ஆராதனை நேரமாக இருக்க கோவிலுக்கு விரைந்தார். அன்றைய தினம் மகாநவமி கொண்டாட்டத்திற்கு முந்தைய நாள். எனவே பேரரசர் புகழ சோழரின் அரச யானை காவேரியில் குளித்துவிட்டு ஊர் வழியாக சென்று கொண்டிருந்தது. கூடை நிறைய பூக்களுடன் கோவிலுக்கு விரைந்த சிவகாமியாண்டரை அது பார்த்தது. துடுக்குத்தனமான யானை கூடையை பிடித்து மலர்களை தூவி நசுக்கியது. காவலர்கள் யானையை கட்டுப்படுத்தி, செய்த பாவத்தை உணர்ந்து, யானையை வேகமாக விரட்டினர். நிலைகுலைந்த சிவகாமியாண்டார் யானையை குச்சியால் அடிக்க பின்னால் ஓட முயன்றார். ஆனால் வயது முதிர்வு காரணமாக முடியவில்லை. அவனால் செய்ய முடிந்ததெல்லாம், ஐயோ சிவனே! உருமி யானையைக் கொன்று அதன் தோலை அணிந்தாய். பலவீனர்களின் பலம் நீயே. இனி நான் என்ன செய்வது? உன் வாசனை தலைக்காக நான் கொண்டு வந்த பூக்களை யானை வீணாக்கியது. ஐயோ சிவா! அவ்வழியே வந்த எறிபத்தர் சிவகாமியாண்டரை வணங்கி நடந்ததை அறிந்தார். யானையின் அட்டூழியத்தை அறிந்த அவர் ஆத்திரமடைந்தார். யானையை வதைக்க மரண தெய்வம் போல் புயல் போல் சென்றான். யானையின் மீது பாய்ந்து கோடரியால் அதன் தும்பிக்கையை வெட்டினான். பின்னர் அவர் தங்கள் கடமையில் தவறிய காவலர்களைக் கொன்றார். ஆனால் அவருக்கு தேவையானதைச் செய்வதைத் தடுக்கவும் முயன்றார். தப்பியோடிய ஒரு சில காவலர்கள் மன்னனின் தலைமை காவலரிடம் ஓடிச் சென்று இவ்வாறு தெரிவித்தனர். அரச யானையும் காவலர்களும் சிலரால் கொல்லப்பட்டனர். உடனடியாக அரசருக்குத் தெரிவிக்கவும். எதிரிகளுக்கு சிம்மசொப்பனமான அரசன் இதைக் கேட்டு கோபத்தில் சிவந்த கண்களுடன் கர்ஜிக்கும் சிங்கம் போல அந்த இடத்தை அடைந்தான். அவருடன் 4 மடங்கு ஆயுதப் படைகள் இருந்தன. அவன் எதிர்பார்த்ததற்கு மாறாக எதிரிப்படை எதுவும் தென்படாமல், இரத்த வெள்ளத்தில் உருளும் யானையின் முன் ஒரு முனிவர் நிற்பதைக் கண்டான். இதைச் செய்யத் துணிந்த பகைவன் எங்கே என்று கர்ஜித்தான். எதிரில் கோடரியுடன் நின்ற எறிபத்தரை காவலர்கள் சுட்டிக்காட்டினர். அவர் ஆச்சரியமடைந்து, அன்பின் வடிவமான பக்தர்கள் கோபமடைந்தால், இதற்கு பின்னால் ஒரு வலுவான காரணம் இருக்க வேண்டும். பக்தன் இப்படி அடியெடுத்து வைப்பதற்கு நான் என்ன மோசமான பாவம் செய்தேன்? பின்னர் அவர் தனது குதிரையிலிருந்து கீழே இறங்கி, கோபம் கொண்ட அந்த பக்தரை வணங்கி, யானை மற்றும் காவலர்கள் செய்த குற்றம் என்ன என்று பணிவுடன் கேட்டார். எறிபத்தர் மிருகத்தின் பாவச் செயலைப் பற்றி சொன்னார். பெரும் மன்னன் புகழ சோழர், இறைவனின் அடியாருக்கு எதிராக பெரும் தவறை செய்த யானையும் காவலர்களும் தான் என்பதால், தானும் தண்டிக்கப்படுவதே சரியானது என எண்ணி, குற்ற உணர்வு கொண்டார். எறிபத்தரின் காலில் விழுந்து, யானையையும் காவலர்களையும் மட்டும் கொல்வது செய்த பாவத்திற்கு போதாது, என்னையும் கொன்றுவிடு. புனித கோடரியால் கொல்வது வழக்கமல்ல, இந்த வாளால் என்னை கொன்றுவிடு என்று முறையிட்டார். வாளை நீட்டினான். மன்னன் இறைவன் மீது கொண்ட அன்பும் பக்தர்களின் மீது கொண்ட மரியாதையும் எறிபத்தரை நினைக்க வைத்தது. அவர் பாவத்தில் நேரடியாக ஈடுபடாதபோது, அவரை துன்பப்படுத்தியதற்காக நான் என்னை கொல்ல வேண்டும். ஒப்பற்ற மன்னன், இந்த பெரிய முனிவருக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன், ஏனென்றால் அவர் என்னை கொன்று என் பாவத்திற்கு பரிகாரம் செய்கிறார் என்று நினைத்தார். பிறகு எறிபத்தர் மன்னனை கொல்வதற்குப் பதிலாக, தனது தலையை தானே வெட்டுவதற்காக வாளை எடுத்து உயர்த்தினார்.
இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மன்னன், எறிபத்தர் அரசனுடன் தொடர்ந்து போராடிக் கொண்டிருந்தபோது, தனது பலமான கரங்களால் அவரை தடுத்து நிறுத்தினார். அன்பாலும் மரியாதையாலும் இருபெரும் இதயங்கள் மோதிக்கொண்ட அந்த இக்கட்டான சூழ்நிலையில் கடவுள் தம் பக்தர்களை அழைத்தார். அன்பு நிறைந்த மக்களே! இவை அனைத்தும் உங்கள் பக்தியின் மகத்துவத்தை காட்டுவதற்காக நடந்தது. இருவரும் இறைவனுக்கு சிரம் பணிந்தனர். யானையும் காவலர்களும் உயிர் பெற்றனர். சிவகாமியாண்டரின் கூடையை மீண்டும் புதிய நறுமணப் பூக்கள் நிரப்பின. அரசன் குடையை தலைக்கு மேல் பிடித்தபடி அரச யானை மீது எறிபத்தரை ஊர் சுற்றி வந்தார். கோவிலுக்குச் சென்று காமத்தைக் கொல்லும் இறைவனை வேண்டினார்கள். எறிபத்தர் இறைவனுக்கு தனது சேவையை தொடர்ந்தார் மற்றும் கைலாசத்தை அடைந்ததும் சிவகணங்களின் தலைவரானார். ஆண்டவனை அடியவர் செய்த பாவத்தால் மட்டும் அரச யானையை பொருட்படுத்தாமல் வாளை ஏந்திய எறிபத்தரின் வீரம் நம் மனதில் நிலைத்திருக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.